අපේ යුක්තිය අහිමි කරපු අහිමි කරපු ඉටු කරන්න ඉටු කරන්න ඒ හින්දයි ඒ හින්දයි
අතුරුදහන්. අපේ යුක්තිය අපේ යුක්තිය සපත කරයි. ආණ්ඩුවට ආණ්ඩුවට
பறித்தெடுத்த எங்கள் நீதியை மக்கள் நாம், மக்கள் நாம் பறித்தெடுத்த எங்கள் நீதியை காலங்கழித்து தோண்டி
අහිමි කරපු අහිමි කරපු දිනා ගන්න දිනා ගන්න කලකට පසු කලකට පසු කෙන්මිනියේ.
මහපාලට සම අයිතිය, සම අයිතිය, කළ යුක්තිය, කළ යුක්තිය. ආපු පණ අතුරුදහන් අපේ යුක්තිය, අපේ යුක්තිය සපත කරේ, සපත කරේ.
வணக்கம், நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், சம உரிமை இயக்கத்திலிருந்து. இன்று சம உரிமை இயக்கம் யாழ் நகரிலே ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது. இந்த போராட்டத்தினுடைய முக்கிய பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய செம்மணி புதைகுழியை மீண்டும் புதைக்காதே அல்லது மறைக்காதே, எங்களுக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கைகளை முதன்மையாக முன்வைப்பதோடு, பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதுடன் புதிய அரசியல் அமைப்பினூடாக ஒற்றையாட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து அனைவருக்குமான சம உரிமையை உறுதி செய்வதற்கான ஒரு புதிய அரசியல் யாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாங்கள் இங்கு முன்வைத்திருக்கின்றோம். பிரதானமான முக்கியமான விடயமாக செம்மணி புதைகுழி தொடர்பாக நாங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், இன்று 200க்கும் மேற்பட்ட எண்புக்கூடுகள் அங்கு கண்டெடுக்கப்பட்டு விட்டன. இதற்கு பின்னும் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல், எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் இது அமைதியாக செல்வது அவ்வளவு நல்லதல்ல. ஏனென்றால் ஏற்கனவே இப்படியான புதைகுழிகள் தோண்டப்பட்டு பின்னர் அதற்கான எந்தவித நீதி விசாரணையும் இடம்பெறாமல் மறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமும் எந்த ஒரு முயற்சியையும் செய்யாத ஒரு நிலையை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் செம்மணி தொடர்பாக ஏற்கனவே சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்த அத்தனை சாட்சியங்களும் இன்று உண்மையாகி இருக்கின்றது. எண்புக்கூடுகள் தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்று சோமரத்ன ராஜபக்ச 2 கடிதங்களினூடாக தான் மேலும் சாட்சி வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும், செம்மணி புதைகுழியிலே புதைக்கப்பட்டவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள், யாரால் கொல்லப்பட்டார்கள், அவர்களை கொலை செய்தவர்கள் இன்றும் ஆட்சியிலே இருக்கக்கூடிய இராணுவ கட்டமைப்பில் பதவிகளை வகித்துக் கொண்டிருப்பதாக அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இது வழமை போல் தமிழ் மக்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டு அல்ல. சிங்கள இராணுவத்தினர் சேர்ந்த ஒருவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு முதன்மையான நடவடிக்கையும் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை. பூர்வாங்க விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே இதனை மறைப்பதற்கான அத்தனை சதிகளும் பின்னப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் நன்கு அவதானித்துக் கொண்டிருக்கோம். குறிப்பாக சொல்ல போனால் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் அறிய வேண்டும், அவர்களை அப்படி செய்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக தாய்மார் போராடி வருகின்றார்கள். ஆனால் இந்த போராட்டத்துக்கு என்ன பதில் கிடைத்திருக்கின்றது? இன்று நீங்கள் அவதானித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். தென்னிலங்கையிலே கடற்படையைச் சேர்ந்த ஒருவர், ஒரு முதன்மையானவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு சிங்களவரின் கடத்தல் தொடர்பாக. தமிழ் மக்களின் கடத்தல் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒருவர் பிள்ளையான் மாத்திரமே. எனவே சிங்கள பேரினவாதத்திற்கு பயந்து, சிங்கள இனவாதத்திற்கு பயந்து அவர்களை கைது செய்யாமல், அல்லது இந்த இராணுவம் இராணுவ வெற்றி என்பதற்கு பயந்து அதன் பின்னால் மறைந்துதான் இந்த அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருப்பதை எங்களால் தெளிவாக உணர முடிகின்றது. எனவே சிங்கள பேரினவாதத்தை கௌரவப்படுத்துவதற்கு அல்லது அவர்களை சமாளிப்பதற்கான முயற்சியை இந்த அரசு செய்யக்கூடாது. ஏனென்றால் நீதி அனைவருக்கும் சமமானது என்பதை இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்றது என்பதை நான் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று தங்களது கொள்கை பிரகடனத்தை தெளிவாக குறிப்பிட்ட அரசாங்கம் தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்தை பிரயோகித்துக் கொண்டிருக்கின்றது. இங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்களை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் பல முஸ்லீம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல தமிழ் இளைஞர்கள் அச்சுறுத்தப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக 9 மாதம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சொஹைல் குற்றமற்றவர் என இந்த அரசின் கீழ் விடுதலை செய்யப்படுகின்றார். மீண்டும் அதே பழைய யுகத்திலே பயங்கரவாத தடை சட்டம் அத்துமீறுகின்றது, அவர்களது மக்களது உரிமையை விழுங்குகின்றது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். அதேபோல் மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தேசிய இனப்பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்பதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அரசியல் அமைப்பிலே பாரிய மாற்றங்களை கொண்டு வருவதாக சொன்ன அரசு இன்னும் அதே பழைய அரசியல் அமைப்பிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒற்றை ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய சிக்கல்களை நிவர்த்தி செய்து ஒவ்வொருவருக்கும் உரிமையை, அவர்களது வாழ்வுரிமையை, அவர்களது சம உரிமையை உறுதி செய்யக்கூடிய ஒரு அரசியல் யாப்பை இவர்கள் முன்வைக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த போராட்டத்தின் ஊடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக மக்கள் வீதிக்கு வந்து கேட்கக்கூடிய நிலையில் தான் இந்த அரசாங்கத்தினுடைய கடந்த ஒரு வருட கால செயற்பாடுகள் உரிமை தொடர்பாகவும் ஏனைய தேசிய இனங்களினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் அமைந்திருக்கின்றது என்பது மிகவும் வெட்கக்கேடான ஒரு விடயம். குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டம், நீதி கேட்கின்ற பொறிமுறையிலே அரசாங்கம் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடையாத சூழ்நிலையை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு பொழுதும் நாங்கள் இதனை பார்த்து மௌனமாக கடந்து விட மாட்டோம். நீங்கள் புதைத்தவர்கள் அப்படியே புதையுண்டு இறந்து விட்டார்கள் என்று நினைக்க வேண்டாம். நீதி கேட்பதற்கு அந்த புதைத்ததிலிருந்து விதையாக விருட்சமாக எழுந்து வருவார்கள் என்பதற்கு நாங்கள் உதாரணமாக இருக்கின்றோம். எனவே போராட்டங்கள் தொடரும், மக்கள் நீதி கேட்பார்கள். இன்று இங்கு எங்களுடைய பல சிங்கள சகோதரர்கள் வந்திருக்கின்றார்கள். எங்களோடு இயங்குகின்ற சிங்கள சகோதரர்கள் வந்திருந்து செம்மணிக்காக நீதி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது அனைவருக்குமான ஒரு போராட்டம். இந்த நீதி என்பது அனைவருக்குமானது, இது கிடைத்தே ஆக வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்து எங்களது போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
හරිද? මම ඉන්ද්‍රානන්ද සිල්වා සමාහිතය ව්‍යාපාරයේ
சொல்லுங்க மாத்தியா
හරිද? මම ඉන්ද්‍රානන්ද සිල්වා සමාහිතය ව්‍යාපාරයේ කැඳවුම්කරු. අද ජනාරගල ව්‍යාපාරයේ ලෙස ඒ වගේම සමාහිතය ව්‍යාපාරය අද මෙතෙන්ට සමාජිකයෝ ඔක්කොම ඇවිල්ලා සමාහිතය ව්‍යාපාරය ලෙස අපි මේ උද්ඝෝෂණය කරන්නේ චෙම්මෙනි නැවත වල දැමීමට ඉඩ නොදෙමු කියන සටන් පාඨය ඔස්සේ. මොකද මේ ඉතිහාසයේ පුරා වල දාපු අසාධාරණ ලෙස අයුක්ති සහගත ලෙස මරා දාලා හංගපු ඒ අයට යුක්තිය ඉටු වෙලා නැහැ. මම අද සමාජ ව්‍යාපාරයේ කැඳවුම්කරු ලෙස කටයුතු කරන අතරේම 87 89 අරගලයේ වෙලාවේ මම යුද හමුදා පොලිසියේ නිත්‍ය ඡායාරූප ශිල්පියා. ඒ හින්දා ඔය ඝාතනය කරපු දහස් ගානකගේ ඡායාරූප ගත්තු ඡායාරූප ශිල්පියා මම. එහෙනම් රනිල්ලගේ බටලන්ද වදකාගාරයේ ඉඳන් ඒ තැන් වලට ගිහිල්ලා ෆොටෝ ගත්තු ෆොටෝ කැප මම. ඒ නිසා මගේ ඇහෙන් දැකපු ඉතිහාසයක් තියෙනවා. දැන් මේ අලුත් ආණ්ඩුවක් ඇවිත් තියෙනවා. ඒ අලුත් ආණ්ඩුවත් පරණ ආණ්ඩුව වගේම මරා දැමුවන්ට අතුරුදහන් වූවන්ට යුක්තිය ඉටු නොකර ඒගොල්ලෝ වෙන වෙන බයිලා ගහනවා. මම CID එකට කට උත්තරයක් දුන්නා. බටලන්ද ගැන මං දැකපුවා. අදටත් මගෙන් එක වචන බිඳක් අරගෙන නෑ CID එක. මහ ලොකුට පෙන්නනවා, පම්පෝරි ගහනවා. මේ ආණ්ඩුව නීතිය ඉටු කරනවලු, යුක්තිය ඉටු කරනවලු. හැබැයි අතුරුදහන් වූවන් පිළිබඳ මොකුත් නෑ. එහෙනම් අපි මේ අද අපි මේ උද්ඝෝෂණය කරන්නේ සමාහිතය ව්‍යාපාරය ලෙස චෙම්මිනි නැවත වල දැමීමට ඉඩ නොදෙනු කියන පණිවිඩය අරන් යන්න. මොකද අපි දන්නවා මේ චෙම්මිනි මතු වුණේ නිකන් නෙමෙයි, ක්‍රිෂාන්ති කුමාරස්වාමීගේ දූෂණය කරලා මරා දාපු ඒ අහිංසක පාසල් දැරිවිගේ ඝාතනය සම්බන්ධ කාරණයක් තුල මම මගේ ඇස් දෙකෙන් දැකලා තියෙනවා දකුණේ වදකාගාරවල අහිංසක කෙල්ලෝ දූෂණය කර කර මාස ගණන් අවසානයේ මරා දාපු රණවිරුව නමින් අභිෂේක ගත්තු එවුන්. යුද්ධය ඇතුලේ දකුණේ වීරයෝ වගේ අවසාන ගමන් ගිහපු තුවාන් මුතාලිෆ්ලා ලකී අල්ගමලා LTTE එක අතින් මැරිච්ච හින්දා වීරයෝ වුණා දකුණේ. මගේ ඇස් දෙකෙන් දැක්කා කෙල්ලෝ දූෂණය කර කර මරපු විදිය. එදා දකුණේදී එහෙම උන් වීරයෝ වුණා යුද්ධය හරහා. අපි දන්නවා මේ උතුරේදීත් ඒ වගේම ක්‍රිෂාන්ති කුමාරස්වාමීලා විතරක් නෙමෙයි, අම්පාරේ කෝණේශ්වරීලා විතරක් නෙමෙයි, දූෂණය කරලා කරලා යෝනි මාර්ගයට බෝම්බ දාලා පුපුරවා හැරපු සහෝදරියෝ පිළිබඳ අපි දන්නවා. ඒ නිසා මේ හැමෝටම යුක්තිය ඉටු නොවි මේවා වළ දාන්න දෙන්න බෑ. ඒ හින්දා අද අලුත් පාලනයක් ඇවිල්ලා අනුර කුමාර දිසානායක ඇවිල්ලා අවුරුද්ද පහු පැනලා අපි අහනවා ලැජ්ජ නැද්ද ඕගොල්ලන්ට?
උතුරු නැගෙනහිර පළවෙනි වතාවට, උතුරු නැගෙනහිර පළවෙනි වතාවට තමන්ගේ අපේක්ෂකයෝ පැත්තකින් තියලා අනුර දිසානායකලාට ඡන්දය දුන්නා. යුක්තිය ඉල්ලලා. අද අපි අහන අවුරුද්දක් ගෙවිලා කෝ යුක්තිය, කෝ සාධාරණය, කෝ නීතිය, මොකක්වත් නෑ. ඒ නිසා මේක යටපත් කරන්න දෙන්න බෑ. ඒ නිසා මරා දාපු අයට, අතුරුදහන් කරපු අයට, අමු අමුවේ දූෂණයට ලක් වෙච්ච සියලු දෙනාට ඒ යුක්තිය ඉටු වෙන්න ඕනේ. අපි අද අරගලය කරන්නේ අලුත් ව්‍යවස්ථාවක් දිනා ගැනීම එක්ක යන වැඩපිළිවෙලක්. ඒ වෙනතු හැමදාමත් මුන්ට මේවා ඡන්ද බලාගෙන කරන මගෝඩි සෙල්ලම් කරන්න දෙන්න බෑ. එහෙනම් මුළු මහත් රටේ ජනතාව හඬ නැගිය යුතුයි. අලුත් ව්‍යවස්ථාවක් පොරොන්දු වුණා. ඒ ව්‍යවස්ථාව ඉටු කරන්න ඕනේ. ජාතික ප්‍රශ්නයට ඇත්ත විසඳුමක් දෙන්න ඕනේ. යුද්ධය ඉවර වුණා කියලා ජාතික ගැටලුවට විසඳුම් ලැබිලා නෑ. ඒවා එහෙමමයි. ඉඩම් ප්‍රශ්නේ එහෙමමයි. අතුරුදහන් වූවන්ගේ ප්‍රශ්නේ එහෙමමයි. දේශපාලන හිරකරුවෝ ඉන්නවා අවුරුදු 35ක් හිරේ. තව දේශපාලන හිරකරුවෝ ඉන්නවා අවුරුදු 17ක් නඩුව අහලා නෑ. ඉතින් අපි අහනවා යුක්තිය මේකද? සාධාරණය මේකද? ඒ නිසා අද සමාහිතය ව්‍යාපාරයේ මේ ආරම්භ කරපු වැඩපිළිවෙල අපි යෝජනා කරනවා නැවත ජනතාව එකතු වෙන්න, දසදහස් ගණනින් එකතු වෙන්න, යුක්තිය දිනා ගන්න තුරු මේ සටන ඉදිරියට අරන් යමු කියන එක අපි සමාහිතය ව්‍යාපාර විදියට යෝජනා කරනවා. ජය වේවා.
மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பாக இந்த போராட்டத்தை கலந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த போராட்டத்துடைய பிரதான கோஷமாக செம்மணிக்கு நீதி வேண்டும் என்ற கோஷம் இங்கே முன்வைக்கப்படுகிறது. செம்மணி என்பது நாட்டுடைய இனவாதத்தினுடைய ஒரு அடையாளம். பேரினவாதம் முன்னெடுத்த ஒரு 30 வருட கால பேரினவாத யுத்தத்தினுடைய அடையாளமாக தான் இன்றும் செம்மணி இருந்து வருகிறது. ஆனால் அந்த செம்மணி புதைக்குழி காலத்துக்கு காலம் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, தங்களுடைய அரசியல் நலனுக்காக ஆட்சியாளர்கள் கையில் எடுத்து மீண்டும் கைவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே போலதான் மாற்றம் தருவோம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த அந்த ஆட்சியாளர்கள் குறிப்பாக 76 வருடங்களாக நாட்டை மாறி மாறி ஒரு ஆளும் வர்க்கம் மாறி மாறி நிறத்தை மாறியும் தலைகளை மாறியும் நாற்காலியை மாற்றியும் ஆட்சி செய்து வந்தது. அந்த ஆட்சி அதிகாரம் நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைத்தது, பொருளாதாரத்தை குழி தோண்டி புதைத்தது. மறுபுறத்திலே தங்களுடைய ஏகாதிபத்திய சிறந்த பொருளாதார நடைமுறையை முன்னெடுப்பதற்காக இனவாதத்தை தூண்டி நாட்டில் வாழக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக மக்களிடையே தொடர்ச்சியாக இனவாதத்தை வைத்துக் கொண்டு அந்த இனவாத முகாமுக்குள்ளே, அந்த இனவாத முகாமுக்குள்ளே தன்னுடைய ஆளும் வர்க்க நலனையும் தன்னுடைய பொருளாதார நலத்தையும் முன்னெடுத்து வந்தது. ஆனால் கடந்த வருடம் அந்த முழு கொள்கைக்கு மாற்றீடாக மக்கள் ஆட்சியை தருவோம், மக்களுக்கான சமூக நீதியை பெற்றுத் தருவோம், மக்களுக்கான நீதியை, பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை, பொருளாதார நீதியை பெற்றுத் தருவோம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்கவுடைய ஆட்சி ஒரு வருடத்தை கடந்திருக்கின்ற நிலையிலே அந்த 76 வருட கால ஆட்சி அதிகாரத்தின் பாதையிலிருந்து, அந்த பயண பாதையிலிருந்து ஒரு அங்குலமேனும் அசையாத, ஒரு அங்குலமேனும் மாற்றி வைக்காத ஒரு பயணத்தை தான் அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய தேசிய மக்கள் சக்தியும் முன்னெடுத்து செல்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே பேசியது போல நாட்டினுடைய இனவாதத்துக்கு பாதுகாப்பளித்து இனவாதத்தை கட்டி அதனூடாக ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செல்வதற்கு துணை நின்றது நாட்டுடைய அரசியல் அமைப்பு. அந்த அரசியல் அமைப்பு தான் நாட்டுடைய தேசிய இனங்களை கூறு போட்டு பிரித்து அவர்களை பொருளாதார ரீதியாகவோ இன ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ முன்னேறுவதற்கு தடையாக இருந்து வந்தது. எனவே இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு மக்கள் சார்பான அரசியலமைப்பை கொண்டாடுவோம் என்று. ஆனால் அதற்கான எந்த முன்மொழிவும் எந்த முயற்சியும் இதுவரை செய்யப்படவில்லை. மாறாக அந்த அரசியல் அமைப்பு தந்திருக்கக்கூடிய பயங்கரவாத தடை சட்டம், இவர்களுடைய கட்சி 70களிலே போராடிய போது பலரை காவு கொண்ட அந்த சட்டம், இவர்கள் பல தடவை போராடிய அந்த சட்டத்தை இன்று தங்களுக்கு துணையாக அழைத்துக் கொண்டு, பயங்கரவாத சட்டத்தை துணையாக அழைத்துக் கொண்டு தமிழர்களை மாத்திரமல்ல சிங்கள போராட்டக்காரர்களையும் சிங்கள சகோதர போராட்டக்காரர்களையும் அடக்குவதற்கு எந்தவித வெட்கமுமே இல்லாமல் இந்த அரசு அதை பயன்படுத்தி வருகிறது. எனவேதான் நாங்கள் இங்கே வலியுறுத்துவது என்னவென்றால், ஒன்று, இதுவரை நாட்டில் நடந்த இனவாதத்தின் பேரில், பேரினவாதத்தின் பேரில் நடந்த எல்லா அநீதிகளுக்கும், அது செம்மணி உட்பட எல்லா அநீதிகளுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த நாட்டில் இன்னொரு இனவாத யுத்தம் இடம்பெறாமல் இருக்க, இன்னொரு இன முரண்பாடு இடம்பெறாமல் இருக்க, நாட்டில் வாழக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தேசிய இனங்கள் சுயமாக வாழக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அந்த அரசியல் அமைப்பு மக்களுக்குரியதாக, இந்த நாட்டுடைய இளமையை பாதுகாக்கக்கூடியதாக, அமெரிக்காவுக்கோ இந்தியாவுக்கோ மேற்குலகத்துக்கோ தன்னுடைய பொருளாதாரத்தையும் சமூக அரசியலையும் தாரை வார்க்காத சுயாதிபத்தியத்துடன் இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அந்த அரசியலமைப்பு கூடாக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அடக்குமுறை சட்டங்களும் நீக்கப்பட்டு மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். எனவே அதை நோக்கிய இந்த போராட்ட பயணம் என்பது சம உரிமை இயக்கமாக இருக்கட்டும், மக்கள் போராட்ட முன்னணியாக இருக்கட்டும், நாங்கள் தொடர்ந்தும் மக்களுக்கான நீதி கிடைக்கும் வரை, நாட்டில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். நாட்டில் உள்ள அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் நேரத்தை நாங்கள் சொல்லிக் கொள்வது, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பாதை போராட்டம் மட்டுமே. மக்கள் போராட்டத்தால் மட்டுமே இந்த அமைப்பு முறையை மாற்றி அமைக்க முடியும். எனவே வாருங்கள், கைகோர்த்துக் கொண்டு போராடுவோம், முன் செல்வோம், வெற்றி பெறுவோம் என்று கூறுகிறேன்.